வணக்கம் Makkal Sattam News. விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு அனைத்து பகுதிகளிலும் விநாயகர் சிலைகளை வைத்து பூஜை செய்து வழிபடுகிறார்கள். அதேபோல் ராசிபுரத்தை சேர்ந்த டாக்டர் ஜெயசீலன் குடும்பத்தார் அப்பா தனது மனைவி மகன்களுடன் சென்று பாலபாளையத்தில் உள்ள குல தெய்வ ஆலயத்தில் எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ரத்தின கணபதிக்கு சிறப்பு அலங்காரம் செய்து வாழை இலை போட்டு தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, எலுமிச்சை பழம் மற்றும் விநாயகருக்கு உகந்த பொருட்களை வைத்து திருவிளக்கு போட்டு சிறப்பு பூஜை செய்து வழிபட்டார்கள். விநாயகர் சதுர்த்தி விழாவில் ஸ்ரீ ரத்தன கணபதிக்கு பூஜை போட்டு குடும்பத்துடன் வணங்குவது எங்களுக்கு மன அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கிறது என மகிழ்வுடன் தெரிவித்தார்.